இன்கம் டேக்ஸில் section 37 பற்றி பேசுகிறது. செக்ஷன் 37ஓட மெயின் கான்செப்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜென்ரல் டிடக்ஷன் சொல்லுவாங்க. அதாவது ஒரு 7 கண்டிஷன் இருக்குது. அந்த 7 கண்டிஷன் சாட்டிஸ்ஃபை ஆயிருச்சு அப்படின்னா நீங்கள் டிடக்ஷன் கிளைம் பண்ணிக்கலாம். டிடக்ஷன் அதாவது இது வரைக்கும் எந்த செக்ஷன்லையும் சொல்லப்படாத செலவுகள் ஏதாவது நீங்கள் பண்ணுறீங்க, அது பிஸ்னஸ்க்காக பண்ணுறீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் அதை கிளைம் பண்ணிக்கலாங்கிறத சொல்கிறது தான் இந்த செக்ஷன் 37ஓட concept. Hi, today we are going to see the interesting case law that I have came across in income tax. இந்த வீடியோ வந்து ஒரு ட்ரையல் அண்ட் எரரில் தான் போடுறோம். என்னென்னா, ஒரு நான் கடந்து வந்த ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு யூனிக்கான ஒரு கேஸ்லா பற்றி இந்த வீடியோவில் பேசலான்னு. ஸோ இந்த வீடியோட ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குங்கிறத பொறுத்து மேற்கொண்டு இந்த மாதிரி கேஸ் லாஸ் பண்ணலாமா வேண்டாமான்னு we will decide. ஓகேவா? சரி, ஃபஸ்ட்டு இந்த கேஸ்லாம் எதை பற்றி பேசுதுன்னு பார்த்தீங்கன்னா, இன்கம் டேக்ஸில் section 37 பற்றி பேசுகிறது. அந்த 37ல் இருக்கிறத பற்றி பேசுகிறது ஒரு கேஸ்லாம் தான் இது. section 37 income tax ஆக்டில் என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில கண்டிஷன்ஸ், இந்த கண்டிஷன்ஸ்லாம் இருந்தால் இன்கம் டேக்ஸில் நீ எக்ஸ்பென்ஸ் கிளைம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது தான் அது. இந்த செக்ஷன் 37ஓட மெயின் கான்செப்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சரி, எல்லா செக்ஷன்லையும் என்னென்ன பர்பஸ்க்காக என்னென்ன எக்ஸ்பென்சஸ்லாம் பண்ணீங்கன்னா அதெல்லாம் கிளைம் பண்ணலாம்னு சொல்கிறது தான் மற்ற செக்ஷன்ஸ் எல்லாமே. ஜென்ரல் டிடக்ஷன், இந்த செக்ஷன் 37ஓட கான்செப்ட் என்னென்னா ஜென்ரல் டிடக்ஷன் அதாவது இது வரைக்கும் எந்த செக்ஷன்லையும் சொல்லப்படாத செலவுகள் ஏதாவது நீங்கள் பண்ணுறீங்க, அது பிஸ்னஸ்க்காக பண்ணுறீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் அதை கிளைம் பண்ணிக்கலாங்கிறத சொல்கிறது தான் இந்த செக்ஷன் 37ஓட கான்செப்ட். அதை பற்றி ஒரு சின்ன இன்ட்ரோடக்ஷன் மட்டும் பார்த்துடலாம். ஓகேவா? அதில்
Section 37 of Income Tax Act states that any business expenditure, excluding capital expenditure and the individual's personal expenses that is spent are set out solely and entirely for the business's operation, shall be applicable for deduction.
இருந்து தான் வந்து நம்ம அந்த கேஸ்லாக்குள்ளே போகணுங்கிறதுக்காக நம்ம அதை பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு அந்த ஒரு 7 கண்டிஷன் இருக்குது. எந்த எக்ஸ்பென்ஸாக இருந்தாலும் இந்த 7 கண்டிஷனில் கவர் ஆச்சுன்னா செக்ஷன் 37ல் கவர் ஆயிரும். தாராளமாக நீங்கள் கிளைம் பண்ணிக்கலாம் இன்கம் டேக்ஸ் பொறுத்த வரைக்கும். ஸோ ஃபஸ்ட்டு என்ன condition? It should be revenue nature. அந்த செலவு ரெவன்யூ எக்ஸ்பெண்டிச்சராக இருக்கணுமே தவிர கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சராக இருக்கக்கூடாது. ஒன்று. ரெண்டாவது, that expenditure should be wholly and exclusively incurred for the purpose of business. அந்த எக்ஸ்பென்ஸ் ஃபுல் அண்ட் ஃபுல் பிஸ்னஸ்க்காகவும் பிஸ்னஸ்க்காக மட்டுமே செலவு பண்ணப்பட்டதாக இருக்கணும். இது ரெண்டு. மூணாவது, இந்த expense should not be covered under any other section like 30 to 36. Section 30லேருந்து 36 வரைக்கும் எந்த ஒரு செக்ஷன்லையும் இந்த எக்ஸ்பென்சஸ் கவர் ஆகி இருக்கக்கூடாது. ஓகேவா? So that's why it is general deduction. இது மூணாவது. நாலாவது, it should not be in personal nature. ஒரு பர்சனல் நேச்சராக இண்டிவிஜுவல் தன்னோட ஓன் செலவுக்காக பண்ணியிருக்கிறாரு அப்படின்னா அது இதில் கவர் ஆகாது. It should be incurred for the business. ஓகேவா? இது நாலாவது. அஞ்சாவது, it should be legal. ஓகேவா? ஸோ that's why, அதாவது ஒரு லீகலான செலவாக தான் இருக்கணுமே தவிர இல்லீகலான செலவுக்கு இது கொடுத்துருக்கக்கூடாது. இது அஞ்சாவது.
ஆறாவது நான் சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டி. நான் சிஎஸ்ஆர்னா the CSR here represents corporate social responsibility. சில கம்பெனிஸ்க்கு கம்பெனிஸ் ஆக்ட் படி சிஎஸ்ஆர் ஃபண்டாக எடுத்து வச்சு அதை வந்து எக்கனாமிக்கல் பெனிஃபிட்காக, எக்கானமியோட சொசைட்டியோட பெனிஃபிட்காக அந்த செலவு பண்ணணும்னு சொல்லி அந்த கம்பெனிஸ் ஆக்டில் சொல்லப்பட்டிருக்கு. அந்த மாதிரி சிஎஸ்ஆர்க்காக ஏதாவது செலவு பண்ணியிருந்தோம்னா அது இதில் நம்ம கிளைம் பண்ண முடியாது. இது ஆறாவது. ஏழாவது ரீசன்ட் அமெண்ட்மெண்ட். இது இந்த ஏழாவது ஏதாவது ஒரு கான்ட்ரவென்ஷன், ஏதாவது ஒரு ஆக்டில் ஏதாவது ஒரு கான்ட்ரவென்ஷன், ஏதாவது ஒரு அஃபென்ஸ் ஏதாவது பண்ணி அதோட செட்டில்மெண்ட்டுக்காக நம்ம ஏதாவது ஒரு அமௌண்ட் பே பண்ணுறோம் அப்படின்னா அது இதில் கவர் ஆகுது. ஸோ இதுதான் 7 கண்டிஷன். ஓகேவா? இன்சிடென்ட் ஃபஸ்ட்டு எப்போ நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 1987 ஆகஸ்டில் நடக்குது. ஒரு அந்த கம்பெனியோட டைரக்டர் மத்திய பிரதேஷில், அந்த கம்பெனியோட மெயின் இது, அந்த நேம் வச்சு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், டொபாக்கோ ப்ராடக்ட்ஸ். அந்த company mainly deals with tobacco products. அப்போ அந்த டொபாக்கோ ப்ராடக்ட்ஸ்க்கு உண்டான டொபாக்கோ லீவ்ஸ், அந்த 2 லீவ்ஸை பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காக, ப்ரொக்யூர் பண்ணுறதுக்காக அந்த கம்பெனியோட டைரக்டர் மத்திய பிரதேஷ் போகிறாரு. மத்திய பிரதேஷ் போகும்போது அங்கே இருக்கிற ஒரு குரூப் வந்து அவரை வந்து கடத்தி கொண்டு போய் வச்சிடுறாங்க. கடத்தி கொண்டு போய் வச்சுட்டு
என்னை யாராச்சும் காப்பாத்துங்க. இந்த கம்பெனிக்காக நான் நிறைய உழைச்சிருக்கேன். இந்த எவனுமே வரமாட்டான். The next day. உனக்கு என்ன தாண்டா வேணும்? எங்க டைரக்டர் சார் ரூபா கொடு.
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
ரான்சம் கேட்குறாங்க. இந்த தொகையை கொடுத்தீங்கன்னா தான் இவரை வந்து ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்களும் எவ்வளோ ட்ரை பண்ணுறாங்க, எவ்வளோ போலீஸ்டெல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுத்து எவ்வளோ ட்ரை பண்ணுறாங்க, எவ்வளோ ட்ரை பண்ணியும் அவரை வந்து காப்பாற்றவே முடியல. ஒரு 20 நாள் கழித்து அவரோட உயிருக்கு எந்த பாதிப்பும் ஏற்பட்டுறக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு 5 லட்ச ரூபாய், 5,50,000 ரூபாய் பே பண்ணி அவரை வந்து மீட்டு கொண்டு வராங்க. இப்போ ஒரே ஒரு ப்ராப்ளம் என்னென்னா, இந்த கம்பெனி, ஐ மீன் அந்த கம்பெனி அந்த 5,50,000 ரூபாயை எக்ஸ்பென்ஸாக கிளைம் பண்ணுறாங்க. இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் அதை டிசலோவ் பண்ணுறாங்க. இதுதான் கேஸு.
கேஸுக்காரங்களே நாங்கள் தான்டா, கேஸுக்கு பயப்படாதவங்களே நாங்கள்.
ஸோ ஆஃபீஸாக அப்போ இந்த இதில் ஒரு கோர் விஷயம் என்னென்னா, கம்பெனியோட ஸ்டாண்ட் என்ன அப்படின்னா, இது நான் வந்து பிஸ்னஸ் பர்பஸ்க்காக தான் பண்ணியிருக்கேன், இது வந்து ஆப்வியஸ்லி ரெவன்யூ நேச்சர் தான், கேபிட்டல் நேச்சர் கிடையாது, பர்சனல் எக்ஸ்பென்ஸ் கிடையாது. ஆப்வியஸ்லி இது என்னோட பிஸ்னஸ் பர்பஸ்க்காக என்னோட எம்ப்ளாயி ஒரு வேலைக்கு போயிருக்கும் போது அவரோட சேஃப்டிக்காக, சேஃப்கார்டுக்காக நான் ஒரு விஷயம் பண்ணியிருக்கிறோம், அப்போ அது எப்படி நீங்கள் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி அந்த எக்ஸ்பென்ஸை கிளைம் பண்ணுறதுக்காக கம்பெனி ஆர்கியூ பண்ணுறாங்க. டிபார்ட்மெண்ட் என்ன சொல்கிறாங்க, நீங்கள் கொடுத்தது ரான்சம், ரான்சம் பே பண்ணது எப்படி வந்து உங்களுக்கு வந்து லீகல் ஆகும், அது ஆப்வியஸ்லி இல்லீகல், ரான்சம் நீங்கள் பே பண்ணியிருக்க கூடாது இல்லை, ரேன்சம் பே பண்ணுறதுலாம் எப்படி நம்ம எக்ஸ்பென்ஸாக கிளைம் பண்ண முடியும்னு சொல்லி அதை வந்து டிபார்ட்மெண்ட் அலோவ் பண்ணல. Obviously it goes against the appeal. கோர்ட்டுக்கு போகும், இந்த கேஸ் கோர்ட்டுக்கு போகுது. கோர்ட்டுக்கு போகும்போது ஒரு எக்ஸலண்ட்டான ஆர்குமெண்ட் அங்கே என்ன வைக்கப்படுதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ரான்சம் கொடுக்கறதுங்கிறது லீகலாக இல்லீகலாங்கிறது தான் இங்கே விஷயமே. கம்பெனி சொல்கிறது ரான்சம் நாங்கள் பே பண்ணியிருக்கோம் அவரோட உயிருக்காக. டிபார்ட்மெண்ட் சொல்கிறது ரான்சம் பே பண்ணுறது லீகல் கிடையாது, செக்ஷன் 37 லீகலாக இருந்தால் தான் நீங்கள் கிளைம் பண்ண முடியும்னு சொல்கிறாங்க. ஆப்வியஸாக இதுதான் ஸ்டாண்ட். அப்போ இந்த ஒரு வரி தான் விஷயமே, ரான்சம் பே பண்ணுறது லீகலாக இல்லீகலாக. அப்போ கோர்ட் சொன்ன விஷயம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, ரான்சம் வந்து as per Indian Penal Code 4A, ஓகேவா? ரான்சம் ஒருத்தரை கடத்தி வச்சு, அந்த கடத்தி வச்சுட்டு அவங்கள கடத்தி வச்சுட்டு அவங்க கிட்டேருந்து ஏதாவது ஒரு தொகை கொடுத்தா தான் நம்ம அவங்கள ரிலீஸ் பண்ணுவோம்னு சொல்கிறது illegal. Yeah right, very good, ஓகேவா? ஸோ ஐபிசியில் ரான்சம் ஒருத்தரை கடத்தி வச்சு வாங்குறது தான் இல்லீகலே தவிர ரான்சம் கொடுத்து ஒருத்தரை காப்பாற்றுறது இல்லீகல்னு சொல்லலை. அதனால இது இல்லீகல் கிடையாது. ஸோ section 37 படி இதை கிளைம் பண்ணலான்னு சொல்லி ஆப்வியஸாக இதை கோர்ட் வந்து அலோவ் பண்ணுச்சு, ஓகேவா? பட் இந்த கேஸில் அவ கடந்து வரும்போது ஒரே ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ரான்சம் பே பண்ணுறது லீகலாக இல்லீகலாக ஆப்வியஸ்லி அவரை சேவ் பண்ணுங்கிறதுக்காக பண்ணது. பட் இதுலேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு கேஸில் கர்நாடகா ஹைகோர்ட்டில் நடந்ததில் பார்த்தீங்க அப்படின்னா, 2 தேட்டர் ரன் பண்ணுறதுக்காக அந்த தேட்டரோட ஓனர் லோக்கலில் இருக்கிற போலீஸ்க்கும் பணம் கொடுப்பாரு, லோக்கலில் இருக்கிற அந்த கூன்ஸுக்கும் லோக்கலில் இருக்கிற ரவுடிஸ்க்கும் வந்து பணம் கொடுப்பாருன்னு சொல்லி ஒரு கேஸ் இருக்குது. ரெண்டு பேர்த்துக்குமே பே பண்ணியிருக்கிறார். எதுக்கு பே பண்ணுறாரு அப்படின்னா, என்னோட தேட்டர் வந்து ஸ்மூத்தாக போகணும், யாரோட தொந்தரவும் இல்லாமல் ஸ்மூத்தாக போகணுங்கிறதுக்காக நான் ரெண்டு பேர்த்துக்கும் பே பண்ணுறேன்றாங்க. அப்போ ரெண்டு பேர்த்துக்கும் பே பண்ண அமௌண்ட் வந்து ஆப்வியஸாக வந்து செக்ஷன் 37 கிளைம் பண்ணியிருக்கிறார் அவர். அது டிபார்ட்மெண்ட் அலோவ் பண்ணல. அந்த கேஸ்லால அதை சொன்னது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கூன்ஸுக்கு ரவுடிஸ்க்கு நீங்கள் பே பண்ண amount okay right, it is 37 படி நான் கிளைம் பண்ணிக்கலாம் தாராளமாக, அது இல்லீகல் கிடையாது. ஏன்னா உங்களோட பிஸ்னஸ் சேஃப்டிக்காக ஒரு செக்யூரிட்டி பாயிண்ட் ஆஃப் வியூ நீங்கள் ஒருத்தர் பே பண்ணியிருக்கிறீங்க, ரைட்டு. பட் போலீஸ்க்கு நீங்கள் பே பண்ண அமௌண்ட்டுங்கிறது obviously it is a bribe, it is illegal.
என்ன இங்க கடை போட்டிருக்க? வேற எங்க போடுறது? இது கார்ப்பரேஷன் ஏரியா, இங்க கடை போடுறதா இருந்தா கவர்மெண்ட்டுக்கு பணம் கட்டணும். யோ யோ யோ, மாமூல் வேணா கேட்டு தொலையா, அதுக்கே சுத்தி வளைச்சு பேசுற.
ஒரு கவர்மெண்ட் அஃபீஷியலுக்கு நீங்கள் பணம் கொடுக்கறதுங்கிறது இல்லீகல், சட்டப்படி குற்றம் தான். அப்போ ஆப்வியஸ்லி அது கிளைம் பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. இது எல்லாத்தையுமே பார்க்கும்போது இந்த கேஸ்லாம் படிக்கும்போது எனக்கு ஒரே ஒரு டவுட் ஒன்று வந்துச்சு, ஓகேவா? ஏன்னா இவங்க பே பண்ண தொகைன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நம்ம மோத்திலால் கெம்சந்த் ஜெயின் அந்த இதில் பே பண்ண கேஸ்லேயும் பார்த்தீங்கன்னா அவங்க பே பண்ண அமௌண்ட் வந்து 5,50,000. அப்போ செக்ஷன் 40A(3) இங்கே அப்ளிகபிள் ஆகாதான்னு ஒரு கொஷின் வருது, ஓகேவா? இதை பற்றி நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Okay, thank you.
Darum.